தேங்க்யூடா மணி, thank you. 11 மணிக்கு எவ்வளோ ருபீஸ் மெம்பர்ஷிப் லைவு? 11 மணிக்கு கிடையாது, 1 மணிக்கு. 1 மணிக்கு மெம்பர்ஷிப் லைவு. இப்போ 1 மணிக்கு மெம்பர்ஷிப் லைவு. இன்னும் வந்து ஒரு 18 நிமிஷம் தான் இருக்குது. மெம்பர்ஷிப் லைவு போகிறேன். ஜாயின் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்க இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், வந்துடுறேன். சொக்கு பொடி வீடியோ சூப்பர். அப்படியா? Thank you. ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்க வந்துருங்க. உங்களுக்காக தான் இந்த லைவ். ஏன்னா நீங்கள் ஜாயின் பண்ணவங்களுக்கு போடணுன்ட்டு தான் வந்தேன். Love you, love you. முளை சைஸ் என்னவா சொல்லித்தாரேன். சூப்பராக இருக்குது, ரொம்ப நன்றி. பிளாக் கலர் சொல்ல மாட்டேன், லைவுக்கு வந்தால் தான் சொல்லி. மெம்பர்ஷிப்புக்கு மெம்பர்ஷிப் லைவு 1 மணிக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க. சேரீயில் ஒரு எல்லோ கலர். ஓ நாத்து வாங்க. சேரீயில் மெம்பர்ஷிப் லைவ் ராத்திரி வரேன். ராத்திரி நேரத்து பூஜையில் அப்படிங்கிற மாதிரி வரேன். எதுக்காக என்று சொல்லுங்க. என்னத்தை சொல்ல எதுக்காகன்னு. மதிய வணக்கம், மதிய வணக்கம். என்ன போட்டு வரவா? என்ன போட்டு வரவா? என்னடா எழுதுற? ஒன்றுமே புரியலை. ஒரே இருட்டாக இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்ன மாதிரி இருக்குது. மெம்பர்ஷிப்பில் உள்ளவன் எவனையும் காணோம் போல. நம்ம வேலையை செய்வோம். பிற நாலாவதுல வந்தவன் எவனாலும் கேள்வி கேட்டால் பிற போட்டுக்கிடலாம், அப்படித்தானே? இப்போ நம்ம பேசிக்கிட்டே பாத்திரத்தை தேய்ச்சிருவோம் ஒரு தேய். கருப்பு கலர் நைட்டி போட்டு அழகா இருக்கும். கருப்பு கலர் நைட்டி ஊர்ல கிடக்கு. மெம்பர்ஷிப் லைவ் ஜாயின் பண்ணிட்டு வந்து பாரு. புகழே வாடா, அதெல்லாம் அங்க வந்து பாரு. மெம்பர்ஷிப் வாடா புகழே. பிரகாஷ் வாங்க. நாலாவது மெம்பர்ஷிப் லைவ் 1 மணிக்கு போடலான்னு இருக்கேன். யாரும் வந்து ஜாயின் பண்ணலை. இன்னொன்று வந்துட்டு ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்க யாரெல்லாம் இருக்கீங்க நாலாம் நம்பர் மெம்பர்ஷிப்பில், அவங்கெல்லாம் இருந்தீங்கன்னு சொன்னாக்கா நான் இது பண்ணுவேன். மச்சி வணக்கம், மச்சி வணக்கம். இளங்கோ மச்சி, எப்படி இருக்கீங்க மச்சி? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வாங்க. மெம்பர்ஷிப் சண்முகமா? ஐயோ கடகடன் போயிட்டே.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோஸ் எல்லாம் போய் மறக்காமல் பாருங்க. மச்சி சாப்பிட்டாச்சு மச்சி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஒரு ரவுண்டு சுத்துங்க. சுத்த முடியாதுடா. மெம்பர்ஷிப் 4 இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜீவா வாங்க ஜீவா, வணக்கம். நான் சமையல் வந்து இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணியும் தயிர் வெங்காயமும் போட்டேன். அக்கா சொல்லு, ஜாயின் பண்ணினா மறந்துடணும் என்ன அப்படின்ட்டு. இங்கே எல்லாம் எதுவும் சொல்லித்தரப்படாது. ஜாயின் பண்ணால் உனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். யூஸ்ஃபுல் இல்லாமலாம் இருக்காது. நீ காசு கட்டி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா யூஸ் இல்லாமையா இருக்கும்? போட்டு போட்டா நல்லா இருக்கும். அப்படியாடா? யாரு அக்காவையா தங்கச்சியவா?